அக நடு பூற அருண் பெருஞ்சோதி அணைந்து அக்பூற கடை அருண் பெருஞ்சோதி ஆக இடை வகுந்த அருண் பெருஞ்சோதி அக நடு அதனால் அருண் பெருஞ்சோதி அக புற நடுவை அருண் பெருஞ்சோதி அக மர வகுத்த அருண் பெருஞ்சோதி ஆக புற நடுவால் அருண் பெருஞ்சோதி அணி ஊற நடுவை அருண் பெருஞ்சோதி அகப்பட அமைத்த அருண் பெருஞ்சோதி புற நடு அதனால் அருண் பெருஞ்சோதி புற பூற நடுவை அருண் பெருஞ்சோதி அறமுற வகுத்த அருண் பெருஞ்சோதி